வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra Jivo two four five D I tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra Jivo two four five D I tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. கலப்பை ரொட்டவேட்டர் எதுவுமே உபயோகப்படுத்தலைங்க. ரோடு ரன்னிங் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. இந்த Mahindra Jivo two four five D I டிராக்டர்னுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி நாலு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இந்த வண்டி வந்துருங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Jivo two four five D I tractor பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎன் நாற்பத்தி ஆறுங்க. பெரம்பலூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வாக்கில் அப்படியே இருக்குதுங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி. நான்கு டயர்களுமே ஃபுல் டயர் பட்டன் அப்படியே இருக்குங்க. இந்த டிராக்டர் கொண்டு பார்த்தீங்கன்னா தோப்பு மரங்களுக்கிடையே மரங்களுக்கு அருகாமையிலேயே பணிகள் செய்யறதுக்கு ரொம்பவுமே ஏதுவாக இருக்குங்க. வரப்பு வாய்க்காலில் தங்குதடையின்றி ஏற இறங்க வசதியாக இருக்குங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷன் வண்டிங்க. சேற்றளவு பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்கிறனால ரொட்டவேட்டர் பணிகள், கலப்பை பணிகள் அனைத்து பணிகளுக்குமே ரொம்பவுமே சூட்டபுளான வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிஓ கவர் கூட பிரிக்க கிடையாதுங்க. உங்களுக்கு டாப்லிங் கையை எல்லாமே வந்து ஷோரூம் கண்டிஷனில் வண்டி வந்த வாக்கில் அப்படியே இருக்கிறனால இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாருங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் செக்கிடிக்குளம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Mahindra Jivo two four five D I tractor ஓடிய மணி நேரம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரே அறுபத்தி எட்டு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய வண்டிங்க. ரோடு ரன்னிங் மட்டும்தான் அதுவும் உபயோகப்படுத்திக்கிறாங்க வண்டி. அதனால் பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே இருக்குங்க. இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. வண்டி மட்டுமே கொடுத்துட்றாங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. அறுபத்தெட்டு மணி நேரம் உபயோகப்படுத்துனால வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே இருக்குங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra Jivo two four five D I டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.